எப்படி ஒரு குடும்பத்துக்கு ஒரு வீடு தான்?
ஆள் சமயத்தில் கட்டுறாங்க.
அதெல்லாம்
ஒரு ஆள் ரெண்டு வீடு மூணு வீடு போட்டு கட்டுறான்.
எப்படி?
எப்படி எப்படி பண்ணுறான்?
யார் பேர்ல?
என்ன என்னதை நான் சொல்றது?
அதெல்லாம் சொல்லு, நீ விவரம் சொல்லு, அந்த வழி செய்துக்கோ. தம்பி, பிள்ளைங்க எத்தனை இருக்கு?
கட்டி விடு, நம்ம ஏன் ஒன்று ஒன்று கட்டிக்கிட்டு
மூணு பசங்க ஒரு பொண்ணு.
சரி, கல்யாணம் ஆயிடுச்சா எல்லாருக்கும்?
இல்லைண்ணா.
பாப்பாவுக்கு மட்டும் தான் இருக்கு. பாப்பாவுக்கு மட்டும் தான் இருக்கு.
உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா?
இல்லை ஒன்றும்.
அதான் உங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது ஒரு வீடு தான். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவருக்கு ஒரு வீடு, அவருக்கு ஒரு வீடு, 3 வீடு வந்துடும். சரி, இப்போ இந்த வீட்டை நீ என்ன பண்ண? நீ பிரிச்சாதான் வீடு கட்டி கொடுக்கறதுக்கு. குரூப் ஹவுஸ் இருக்குது இல்லை ஐடியா?
இல்லைண்ணா, ஒரு வீடு ஒரு பில்லு போட்டாச்சுங்க. ஆவாஸ் ப்ளஸில் வந்ததுங்க.
சரி
அவர் பேர்லேயே வந்தது. 25,000 பணம், 26,000 சில்லற ரூபாய் பணமும் போட்டுக்கிட்டு கடைக்கால் போடணும் அப்படின்னா அதால் போடாத பிடிஓ சார்லாம் கேன்சல் பண்ண கடைக்கால் போடாதான்னு தபலான்.
சரி. ஆ ஆமாம், கேன்சல் பண்ணி தான் பண்ணுவாங்க. இப்போ நீ என்ன வீடு கட்ட போறியா இல்லையா?
நானும் அவருக்காக
வீடு கட்டுறதுக்கா நான் இவ்வளோ இது பண்ணுறேன்.
கேட்குறது சொல்லுங்க. இப்போ இருங்க, இப்போ வீடு வந்துடுச்சு, ஒரு பில்லு ரெடி ஆகுது.
வீடு கட்டுறதுக்கா?
நீ இது பிரிச்சுட்டு கட்டினா தானே, கடைகள் போட்டால் தானே,
பில்லு போட்டாச்சுங்களா?
பில்லு போட்டாச்சுங்க, அவங்க அக்கௌண்ட்டுக்கு போட்டாச்சுங்க, பணமும்
பில்லு போட்டு அவர் அக்கௌண்ட்டுக்கு பணமும் போயிடுச்சுண்ணா.
பணமும் போயிடுச்சு,
போயிடுது.
ஆ
அப்புறம் நீ கட்டினா தானே.
அந்த பணத்தை எடுக்கவே இல்லைங்க. 25,000 ரூபாய் 30,000
சரி
எடுக்கலாம், ரிட்டர்ன்
வந்து எல்லாருக்குமே வந்தது.
இருண்ணா, இருங்க, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருங்க.
அது
ஏங்க ரவி, கொஞ்சம் இருங்க, எனக்கு வெயில் நின்றுன்னு பேசினேன். இப்போ நீ வீட்டை வந்து பிரிச்சுட்டு கடைக்கால் போட்டு கட்ட போறியா இல்லையா?
இப்போ கட்டாத எப்படின்னா இருக்க முடியும்?
எப்போ கட்டுறது?
இனிமேல் தான் அதான் ஒன்றுமே இல்லை, தண்ணி நின்று போச்சு இங்கே ஃபுல்லாக வந்து வர தண்ணி பூரா.
சரி சரி, ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆமாம், இனிமேல் தான் கட்டணும்.
சரி தம்பி, வீடு ஓடணும்னா பிரித்து கட்டுங்க, நாங்கள் ஏதாவது கொஞ்சம் முதல் போட்டு கட்டி கொடுத்துடுவோம். நீ இல்லைன்னா வேற வழி கிடையாது. சரிதானா?
சரி, ரெடி பண்ணுறேங்க.
ரைட், பிரித்து கட்டணும்.
நான் முதல்ல இருந்து சொல்லிட்டேங்கண்ணா.
கேட்க மாட்டார் அவர், பிடிவாதம்.
ஆஹா, முதல்ல நீ கடைக்காலம் போடியா, செட்டியார் கையில ஜல்லி கில்லி எல்லாம் பேசலாம்ண்ணா.
அவர் கேட்குற மாதிரி இருந்தால் எப்போ மாடி வீட்டில் இருப்பாரா? முதல்ல இல்லைங்க, பிரிச்சால வழி பிறந்துடும்.
கட்டுறேன் கட்டுறேன் கட்டுறேன்னு சுத்திக்கினே இவர் கட்டவே மாட்டார்.
பிரிச்சாதான் வழி பிறக்கும்.
ஆமா,
எனக்கு ஐயா ஐயா மரக்காணத்தில் ஃபங்க்ஷன்
பிடிவாதம் அதிகம் அவருக்கு.
மரக்காணத்தில் இருக்கார் ஐயா. நாளைக்கு காலைல 7 மணிக்கு வாங்க.
ஒரு வீடா 3 வீடா உனக்கு? ஒரே வீடு தானே? இருக்கட்டும், எந்த ஊரா இருக்கட்டும், வீடு ஒன்று இருக்கா 3 வீடா?
செஞ்சு வந்து பார்க்கலாம்.
பாரு, 3 வீடு வச்சுருக்கிறாங்க ஒருத்தர்ன்றார் அவரு.
இன்னும் 2-3 பேர் கேட்கணும்ண்ணா.
ஆமா அம்மா,
ஒருத்தரே கேட்டு முடிவு பண்ணக்கூடாதுண்ணா.
இன்னும் முன்னாடி போகலாம்.
நீ எல்லாம் ஏம்மா வீடு கட்டாதுக்கிறீங்க?
காராண்ட போய் ரெடி பண்ணு.
ஏம்மா, ஏன் வீடு தான் வருது, ஏன் கட்டாதுக்கிறீங்க?
அருவணத்தில் கட்டின வீட்டுக்கே காசு கொடுக்க மாட்டாங்கண்ணா.
முடியலையா? முடியல. நான் காது கேட்கல, வீடு கட்ட.
அண்ணா, அருவணத்தில் ஒரு வீடு கட்டிக்குதுண்ணா.
ஆ
சேர்மன் கையிலன்னு சொல்லிட்டேன். சேர்மன் நான் எப்பவுமே அந்த ஒர்க்காரையும் கொடுத்துட்டேன்.
ஆ
உனக்கு அந்த முன்னா அந்த வீட்டுக்கு காசு வந்த பாடு இல்லை.
வீடு கட்ட கட்டி குடும்பம் போயிட்டேன்.
வீடு கட்டியாச்சு. இன்னும் ஒரு 4 நாளைக்கு இது, இன்னும் 4 நாளைக்கு இது.
காசு கொடுக்க மாட்டேங்கிறா சேர்மன் தான்.
நான் 11ஆம் தேதி குடும்பம் போக போகிறான். அது காசு கொடுக்கல.
பணம் பணம் பேச வண்டியில்
ஆனா லிஸ்ட்ல இருந்து நான் வந்துடுறதெல்லாம் இப்போ கொடுத்தாச்சு.
சரி சரி.
அந்த அளவுல சொல்றேடா சீக்கிரம்.
இதெல்லாம் ரெடி பண்ண.
ஆமாம்,
வாங்க வாங்க
வாங்கம்மா,
ரெண்டு பேரும் வாங்க.
வாங்க.
செப்பல் செப்பல் போட்டுப்போமா? செப்பல் போட்டுப்போமா? செப்பல் போட்டு.
பாப்பா.
ஆ
போனா போனா போனா.
பாப்பா.
வாங்க வாங்க வாங்க. வாடா வாடா டேய்.
வாடா.
ஆ நம்புறேன். வாடா.
நீ என்ன ஊருன்னு எனக்கு தெரியாது. அவர் சொல்றாரு ஏன் ஒன்று பதில் கேட்கணும்.
வண்டியில்
எங்க அவர் அங்கே இருக்கிறாரு, வீடு கட்டுறாரு, வீடு கட்டுறாரு அங்கே இருக்கிறாரு.
பாலா பாலா.
எப்போ வேலை ஆரம்பிக்கிறோம்? நீ வேலை ஆரம்பிச்சேன்னா நான் என் கையில் இருக்கிற காசு கொடுப்பேன், எல்லாம் பொருள் வந்து சேரும் உனக்கு. புரியுதா?